उमंग और उत्साह से भरे हुए लोग ही नजर आ रहे हैं।
युवा की सरकार, सकरा की जनता जिंदाबाद।
பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பதிவான வாக்குகள் காலை எட்டு மணி முதல் எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கையின் தொடக்கம் முதலே பாஜக, நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி உள்ளிட்டவை அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்று மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. நூற்றி ஒரு இடங்களில் போட்டியிட்ட பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எழுபத்தி நான்கு இடங்களில் வென்ற பாஜக தற்போதைய தேர்தலில் அதைவிட அதிக இடங்களில் வென்றுள்ளது. இதையடுத்து தனிப்பெரும் கட்சியாக பாஜக உருவெடுத்துள்ளது. அதேபோல் நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்ட நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி தற்போது வரை எண்பத்தி ஐந்து தொகுதிகளை வென்றுள்ளது. கடந்த தேர்தலில் வெறும் நாற்பத்தி மூன்று இடங்களில் வென்ற ஐக்கிய ஜனதா தளம் தற்போது அதைவிட அதிக தொகுதிகளில் முன்னிலை பெற்று வாகை சூடியுள்ளது. மேலும் பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி போட்டியிட்ட இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மறுபுறம் இந்தியா கூட்டணி இந்த தேர்தலில் மொத்தமுள்ள இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் முப்பத்தி நான்கு இடங்களில் மட்டுமே வென்று மோசமான தோல்வியை சந்தித்துள்ளது. நடந்து முடிந்த தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதா தளம் நூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் எழுபத்தி ஐந்து இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்திருந்த ஆர் ஜே டி இம்முறை படுதோல்வியை எதிர்கொண்டுள்ளது. ஆர் ஜே டி கட்சியின் தலைவரும் லாலுவின் மகனுமான தேஜஸ்வி யாதவ் வாகை சூடியுள்ளார். இதேபோல் காங்கிரஸ் கட்சியும் பீகாரில் மிக மோசமான பின்னடைவை எதிர்கொண்டது. அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இம்முறை வெறும் ஆறு தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றது. கடந்த தேர்தலில் பத்தொன்பது இடங்களில் வென்ற நிலையில் இம்முறை இரட்டை இலக்க தொகுதியில் கூட வெல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
ஹைதராபாத்தை சேர்ந்த அசாதுதீன் ஓவைசியின் ஏஐஎம்ஐஎம் கட்சி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பல இடங்களில் காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்கான வாக்குகளை பறித்து தோல்வியை அளித்திருக்கிறது. இருநூற்றுக்கும் அதிகமான தொகுதிகளில் போட்டியிட்ட தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறாமல் படுதோல்வி அடைந்ததோடு டெபாசிட்டையும் இழந்தது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.